எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வையோ செவ்வாயுடைய பார்வையோ நேரடியாக சிம்மத்து மேலே விழுந்தால் சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள், தொந்தரவுகள், மனம் தாக்கம், தேவையில்லாமல் பிபி டென்ஷன் இதெல்லாம் ஏறுறதெல்லாம் சகஜமான ஒன்று தான். எப்போ இருவரும் பார்த்து கொள்ளும் பொழுதோ இல்லை ராசி வீட்டை பார்க்கும் பொழுதெல்லாம் இது சாதாரண ஒளி பெற்ற கிரகங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் சண்டையிடுதல், தொந்தரவு, மன டென்ஷன் இதெல்லாம் வர்றது சகஜமான மூளை சார்ந்த விஷயங்கள் தானே. அறிவு சார்ந்த விஷயத்தில் குழப்படியான ஒரு நிலைமை, பதட்டம், இதை மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான காலமாகவும் இருக்கும். ஆனால் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்த பிறகு இதுவே உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவாக இருந்ததெல்லாம் நன்மையை மாற்றிடும். ஏன்னா நெகட்டிவான கிரகம் அங்கே பார்க்கும்போது இங்கே நெகட்டிவாக இருக்கிற நீச்சகதி பெற்று சுக்கிரனால் திரும்பியும் வரவு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், வண்டி மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள், வாகனங்கள்லாம் மாறப்போது, வேலை அமைப்பில் நிறைய விஷயங்கள் மாறத்துக்கான காலமாக இந்த புரட்டாசி மாதம் சிம்மராசிக்கு வேலையில் சின்ன சின்ன மாறுதலை கொடுக்க போகிறார். சிம்மராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலம். சூரிய பகவான் கன்னிராசியில் வீற்றிருக்கும் போது புரட்டாசி மாதம் தமிழ் மாதம் என்று சொல்கிறோம். புரட்டாசி என்று சொன்னாலே ஏழுமலையான் வெங்கடாஜலபதி திருநாமத்தையும் அந்த கோவிந்த நாமத்தையும் ஓம் நமோ வெங்கடேசாய நம, ஓம் நமோ சீனிவாசாய நம. நம்ம ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமரக்கூடிய இடம். கோவிந்த நாம வழியும் இறைவன் அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுவது உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்திலிருந்து நாம் விடுபடலாம். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு, அதாவது எப்படிலாம் கண்டகச்சனி, ஜென்ம சனி, ஏழரை சனி, எந்த சனியாக இருக்கட்டும், அந்த கோவிந்த நாம வழியும், கோவிந்தா என்று சொல்லக்கூடிய நாம வழியும், அந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடும், ஏழுமலையான சீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேதா ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்துக்கு செல்வதெல்லாம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி சமேதா. எப்பொழுதெல்லாம் இறைப்பற்றோட நாம வளைய, ஏன்னா ரெண்டாம் அதிபதியே புதன் தான். புதன் பகவான் உச்சம் பெற்று இருப்பதும் நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல 15 தேதிக்கு அப்புறம் அவர் இடம்பெயர்ந்து மூன்றாம் இடத்துக்கு செல்வதும், வேலை அமைப்புக்காகவோ ஆலயம் சார்ந்த விஷயத்துக்காகவோ வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான காலமெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படும். 3 என்பது தொலைதூர பயணம். நம்ம வேலை அமைப்பிலிருந்து ரெண்டாம் வீடு, அப்போ வெளியூர் போகிறதுக்காக அமைப்புகள் தேடி வரும். வேலை சார்ந்த விஷயத்துக்காகவோ வேலைக்கான அமைப்புகளாகவோ இந்த வேரத்தில் ஏற்படுறதுக்கு. அதே போல் மூன்றாம் அதிபதி நம்ம ரெண்டாம் இடத்தில் அமையக்கூடிய காலமும் 25 தேதிக்கு அப்புறம் வராரு. நம்ம ராசிநாதனே இரண்டாம் இடத்துல சம்பந்தப்படுவது வேலைக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த நிலுவைத்தன்மை, நிலுவை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொல்லை, கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த நேரத்தில் சண்டை போடுற மாதிரியே தெரியும், கடங்காரன் அதிகமாக கழுத்து பிடிக்கிற மாதிரியும் ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதம் ஏற்படும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், ராசிநாதனே வாங்குற ராசி வாங்கினாலும் சரி ராசிநாதன் வாங்கினாலும் ரெண்டு பேருமே ஒன்று தான்.
அப்போது நம்மளுக்கு கடன் சார்ந்த விஷயத்தை அதிகப்படுத்துகிற மாதிரியே தெரியும். அதனால் இறுக்கமாக வராமல் இருக்குது. இதுலேருந்து நாம் என்னென்ன வெளிப்படணும், அதுக்கு வெளிப்பட்டால் என்னென்ன வெளியே வரும், நாம் அதுக்கு என்னென்ன தடுக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாம் பேங்க்கோ வங்கியோ வங்கி சார்ந்த விஷயம் எந்த வீட்டில் இருக்கார், குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார், வங்கி அமைப்பு அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் சரி செய்யக்கூடிய காலம் ஏற்படும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் வந்து இடம்பெற வரைக்கும் நம்மளுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும். அவர் 15 தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் இருக்கிற வரைக்கும் மைனஸாக இருந்த விஷயங்கள்லாம் வெளியே போயிடும். நாம் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் 20% 30% இருந்தாலே பெரிய விஷயம். நல்லதே நடக்கும். நான் 100% வந்தால் நல்லது கூட சொல்லுவேன். நல்ல விஷயங்கள் சிம்மராசிக்கு இந்த மாதம் நிகழக்கூடிய காலம், ஒரு குட் ஆஃபரான காலம். ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துல கடன் வாங்கிறதுக்கான பாக்கியம் உண்டு. 8ஆம் இடத்துல பார்க்கறதால கடன் கண்டிப்பாக வாங்கிறதுக்கான சனி பகவான் என்று சொன்னாலே அந்த வீட்டில் அமைப்பு பார்க்கும்போதெல்லாம் கடனை வாங்கிறதுக்கு தான் நமக்கு மோட்டிவேஷன் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் வாங்கிறதுக்கு கொடுப்பாங்க, கண்டிப்பாக உண்டு. அதனால் கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் தான் குறைய ஆரம்பிக்கும். சுக்கிரன் வந்த பிறகு அது குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுனா இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப நன்மையை தரும். நாம் என்னென்ன செய்யணும்னா இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப நன்மையை கொடுக்கும். இரவு நேரம் சார்ந்த வேலைகளை நாம் எடுக்காமல் இருக்கிறதும் நன்மை தரும். ஐயா நைட் டியூட்டி தான் போகிறாங்க, கொஞ்சம் கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வையோ செவ்வாயுடைய பார்வையோ நேரடியாக சிம்மத்து மேலே விழுந்தால் சின்ன சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள், தொந்தரவுகள், மனம் தாக்கம், தேவையில்லாமல் பிபி டென்ஷன் இதெல்லாம் ஏறுறதெல்லாம் சகஜமான ஒன்று தான். எப்போ இருவரும் பார்த்து கொள்ளும் பொழுதோ இல்லை ராசி வீட்டை பார்க்கும் பொழுதெல்லாம் இது சாதாரண ஒளி பெற்ற கிரகங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் சண்டையிடுதல், தொந்தரவு, மன டென்ஷன் இதெல்லாம் வர்றது சகஜமான மூளை சார்ந்த விஷயங்கள் தானே. அறிவு சார்ந்த விஷயத்தில் குழப்படியான ஒரு நிலைமை, பதட்டம், இதை மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கான காலமாகவும் இருக்கும். ஆனால் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்த பிறகு இதுவே உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவாக இருந்ததெல்லாம் நன்மையை மாற்றிடும். ஏன்னா நெகட்டிவான கிரகம் அங்கே பார்க்கும்போது இங்கே நெகட்டிவாக இருக்கிற நீச்சகதி பெற்று சுக்கிரனால் திரும்பி வரவு சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், வண்டி மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள், வாகனங்கள்லாம் மாறப்போது, வேலை அமைப்பில் நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கான காலமாக இந்த புரட்டாசி மாதம் சிம்மராசிக்கு வேலையில் சின்ன சின்ன மாறுதலை கொடுக்க போகிறார். 2 வீலர் 4 வீலர் வாங்கிறதுக்கான யோகம் இந்த நேரத்தில் 2 வீலர் 4 வீலர் வாங்க போகிறீங்க, வாங்கிறதுக்கான பாக்கியமும் ஏற்படும். திடீர்னு பார்த்தோன்னா கார் வாங்கலான்ற ஒரு எண்ணம் முதல்ல உருவாகும். என்ன சாமி சொல்கிறீங்க, இந்த கடன் பிரச்சனையில நான் கடன் வாங்கலாமா, நானே தொந்தரவு அனுபவிச்சுட்டு இருக்கேன், வேலையிலே நிறைய சிரமம், இந்த நேரத்தில் மழை காலமாக வரும், இந்த விஷயத்தில் நம்மளுக்கு எடுத்துக்கக்கூடிய காலமும் ஏற்பட போகுது. நல்ல விஷயங்கள், நல்ல விஷயத்தை வாங்க போகிறோம், நல்லதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் இறைவன் நம்மளுக்கு தானாக கொடுக்க போகிறான்.
வாகனங்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம், வீடு கட்டலாமா வானாமான்னு யோசனை, இது வரைக்கும் மனையை வாங்கி போடலாம், வாங்கி போகிறதுக்கான யோகம், அந்த மாதிரி சிந்தனை எல்லாம் உருவாகும். கடனே இருந்தால் கூட பரவாயில்ல, வாங்கி போட்டுடலான்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். நிறைய செயல் திட்டங்கள், புதுமை திணல் செயல் திட்டத்தெல்லாம் உருவாக்க போகிறீங்க. இவ்வளோ போராட்டத்துலேயும் நாம் இந்த வேலைலாம் செஞ்சிட்ருக்குமேன்ற மாதிரி ஒரு உழைப்பை பன்மடங்கு அதிகக்கூடிய காலம், பன்மதிப்பு அதிகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. சிம்மராசிக்கு மைனஸான விஷயங்கள் கிடையாது சுவாமி. ஓரளவுக்கு டென்ஷன் பிபி நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா யோகா சார்ந்த விஷயங்கள், இறை நாட்டம் என்று சொல்லக்கூடிய ஏழுமலையான் வெங்கடாஜலபதியுடைய ஆலயம், சொன்னேன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதா என்று சொல்லக்கூடிய ஆதிகேசவ பெருமாளுடைய ஆலயம், பெருமாள் சார்ந்த விஷயத்தில் நாம் எடுத்துக்கிறது, பித்திருக்களுக்கு தர்ம தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்து கொண்டாலே, இந்த நேரத்தில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே இந்த மாதம் முழுவதும் இறை பக்தியோடு நம்ம மூதாதையர் நம்மளை காப்பாற்றும். தாய் தந்தையர், இறந்து விட்ட தாய் தந்தையர், மூதாதையர் எல்லாமே நம்மளை காப்பாற்றுறதுக்கான காலமே இந்த புரட்டாசி மாதம் தான். அதனால தான் இறை பக்தி மாதமாக புரட்டாசியை மாற்றிட்டாங்க. கோவிந்த நாம அவருடைய திருவடிக்கு நாம் செல்லுகின்ற காலம். இதை மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்களும் கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு இந்த வேலையில் அரசாங்க தரப்புக்கான அரசியலை போகிறதுக்கு, அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான காலம் கூட சொல்லுவேன். இழந்து விட்ட வேலையை திரும்பி பெறுகின்ற அமைப்பாக இந்த மாதம் கிடைக்கும். நிறைய பேருக்கு இழந்துட்டாங்கய்யா, வேலையில் சஸ்பெண்ட் பண்ணி கூட விட்டுருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னா வேலைக்கு கூப்பிட்டுருப்பாங்க, என்னன்னே தெரியாது, இது எப்படி நடந்ததுன்னு தெரியாது, ஏன் நடக்குதுன்னு தெரியாது. ஒரு வருஷமாக என்னை போட்டாங்க சாமி, லீவ்லேயே போட்டு சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. திடீர்னு பார்த்தோன்னா வேலைக்கு கூப்பிட்டாங்க. இறை பார்வை பரிவர்த்தனை யோகம், சனி பகவானுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம், நல்ல சுபருடைய பார்வையும் இந்த நேரத்தில் கிடைக்கிறதால இப்போது திருப்பியும் சிம்மராசிக்கு குட் ஆப்பர்ச்சுனிட்டி காலத்தை ஏற்படுத்தி வர்றவுகளை திருப்பியும் இரட்டிப்பு தரம் என்ற அமைப்பை கொடுக்கப்படுறார். எல்லாமே பிளாக் ஆகி போயிருக்கு சாமி, எல்லாமே பிளாக் ஆகிட்டு இருக்குது, என்னன்னே தெரியல, எங்கேயும் பிளாக்காக தான் இருக்குது, என்னால் எதுவும் பண்ண முடியல. நீங்கள் சொல்கிறீங்க எது ஏதோ நடக்குது, இதையும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும். எந்த கிரகத்தினுடைய தாக்கமாவது நம்மளுக்கு கொடுத்திருந்தாலும் அந்த தாக்கத்தை நல்லதும் கொடுக்குது. ஒரு கிரகத்துக்கு ஒளி பெற்ற கிரகங்களுக்கு தான் ஒரு வீடு, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் ஒவ்வொரு வீடு கொடுத்துருக்கான். மீதி இருக்கக்கூடிய 5 கிரகத்துக்கும் இறை வீடுகள் தான் கொடுத்துருக்கான். ஒருத்தருக்கு 12ஆம் அதிபதியாக வராருன்னா அவர் தான் யோகாதிபதியாக வர்றார். அப்போ 6க்கும் 7க்கும் உடையவராக வர்றார். சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் 6க்கும் உடையவர், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அயல்நாட்டு வெளியூர் பயணங்களை எல்லாத்துலேயும் பிரபலம் அடையிறது அவங்க தான். நிறைய பேருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு சனி மகாதசெல்லாம் யோகத்தை கொடுக்கும்.
நிறைய பேர் போய் கேட்டு பாருங்க, சொல்லுங்க. சனி மகாதசெல்லாம் குரு மகாதசெல்லாம் நிறைய கடனை வாங்கி அவஸ்தைப்பட்டுட்டுங்க இப்படி தான் சொல்லுவாங்க. கேந்திரம் பெறுகின்ற பாவ கிரகங்கள் கேந்திரம் பெறுகின்ற தசா இருப்பு அவங்களுக்கு வந்ததெல்லாம் பெரிய உச்சாணி கொம்பும் மக்களுக்கு சேவை செய்கின்ற அரசியல் தொடர்பு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தானாகவே வந்துடும். மினிஸ்டர் ஆகிட்டு இருப்பார், அவர் பார்த்தா எம்எல்ஏ ஆகிட்டு இருப்பார், எல்லாம் பெரிய யூனியன் இதில் சேர்மேன் ஆகிட்டு இருப்பார். இது மாதிரிலாம் எப்படி நடந்ததுனே தெரியாது. 19 வருஷம் அப்படியே நீடிச்சிருப்பார். 19 வருஷம் சனி மகாதசை அப்படியே ஃபுல் மெச்சூரிட்டி கொடுத்துட்ருக்கும். அவர் பேசக்கூட தெரியாது, அவர் பார்த்தா தலைவர் ஆகிட்டு இருப்பார், ஒன்றுமே பண்ண முடியாது. 3 முறை பார்த்தா அவர் மேஜ அன்னபோசாவே வந்துட்டுருப்பார். ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது? மக்களுக்கு சேவை செய்ய. நம்மளுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்காது, ஆனால் வேலை செஞ்சாகணும். அவர் தனியார் வேலைகளுக்கு போகல, படிக்கலை, கொள்ளலைன்னா அவரை உட்கார வச்சு வேலை வாங்கும். சனி பகவானுடைய தன்மையே அதான், அவருடைய நோக்கமே அதான், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பு. அரச கிரகம் அல்லவா நம்ம சிம்மராசி. அரசாங்க பணியும் மக்கள் பணியை செய்கின்ற வாய்ப்பினை பெற்றவர்கள் அல்லவா. பூர்வ புண்ணியம் காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாம் இடம். அதனால் நம் வாழ்வாதாரத்தை மேலோங்க வேண்டும் என்றால் நம்ம பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும். ஏதோ சிதிலமடைந்திருந்த கண்காணிப்பில்லாத இருந்த ஆலயத்தை நாம் சரி செய்ய நம்மளால் முடிஞ்சிடும். அதிகமாகலாம் வேணாம், நம்மளால் முடிஞ்ச ஒரு 2-3 சிமெண்ட்டோ, 2 மூட்டை சிமெண்ட்டோ, செங்கல்லோ, என்ன நகுதோ நம் உடல் உழைப்போ அதை செய்யறதுக்கு புல் பூண்டுலாம் இந்த நேரத்தில் மழை நேரத்தில் போச்சுட்டு இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சுத்தம் பண்ணி நாம் கண்காணித்து இறைவனை கண் கொண்டாலே போதும். எந்த ஆலயமானா இருக்கட்டும், நாம் சரி செய்தாலே போதுமானது. நம் வாழ்க்கைத்தன்மை இறைவன் தானாக சரி செய்யும். இல்லாதவருக்கு உதவி, இறைவன் தான் இல்லாதவர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று என்னத்தை சொல்லியிருக்காங்க. ஏழையின் சிரிப்பில் அப்படின்னா நாம் இல்லாததை கொடுத்தாதானே சமநிலைமை. இருக்கிறவங்களே வச்சிருந்தா எப்படி அர்த்தம்? நாம் கொடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் மாறும். நம்மளும் சமநிலைக்கு வருவோம். கொடுக்கணும், முதல்ல கொடுக்குற எண்ணத்தை வச்சுக்கணும். இருப்பதை வைத்து கொடுக்கறதுக்கு நாம் ஆசைப்படுற என்னைக்கு நாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோமோ அப்போ நம்ம பிரச்சனைலாம் தீர ஆரம்பிச்சிடும். நல்லது மட்டுமே நடக்கும். இந்த மாதம் நிறைய பேருக்கு இழந்த வேலைகளை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறும். இந்த தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும் ஐயா. இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் தாயாரின் உடல்நலத்தில் 4ஆம் அதிபதி செவ்வாய் அவர் தான். அவங்க உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமும் வருது. அவர் வீட்டுக்கு 12ஆம் இடத்துல சம்மந்தப்படுவதால் அந்த அம்மாவுடைய உடல்நலத்திலையும் 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நம்ம வீட்டுக்கே வர வச்சு நாம் பார்த்துக்கணும் இந்த நேரத்தில். அதனால் தொந்தரவான விஷயத்திலிருந்து மாறுபடுகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இவங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் உண்டு, கவலைப்பட தேவையில்லை. அஷ்டமத்தின் சனியின் தாக்கம் என்பது இந்த கண்ட, அதாவது எப்படி சொல்லலாம், வக்கரகதி காலத்திலிருந்து இவர் வெளியே வந்துடுவார். வக்கரம் சார்ந்த விஷயத்திலேருந்து இவங்க வெளிவரத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கிறதால இவங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ்லேருந்து இவங்க வெளியே வருவாங்க. கொஞ்சம் ரிலீஃபால் பண்ணுற மாதிரி தெரியும்.
எல்லாரும் கேட்டு பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு மட்டும்தான் இறைவன் நம்மளுக்கு பாதிப்பு குத்துறான்னு நினைக்காதீங்க. நம்மளை போல தான் கடகராசிக்காரன் கடந்திருப்பாங்க, நம்மளை போல் தான் மிதுனராசிக்காரன் கடந்திருப்பான், சிம்மராசி ரிஷபராசிக்காரர் கடந்திருப்பாங்க. இது எல்லாருக்கும் வரக்கூடிய தாக்கம். ஒவ்வொருக்கும் தசாபுத்தி நன்றாக இருந்தால் அவருக்கேற்றால் ஒரு வருமானத்தை கொடுத்து அதை ஈடு செஞ்சிட்ருக்கும். இதுதான் வாழ்க்கை முறை. நீ கடவுளை வணங்கினாலும் சரி வணங்கலனாலும் சரி, இறைவன் கொடுக்கறத கொடுக்கறதான். இதுதான் ஜோதிடம், வேற ஒன்றும் இல்லை. பிறப்பறுப்பு நீங்கள் எப்போ பிறந்தீங்களோ அதுக்கான அமைப்பு கொடுத்துரும். நல்லது நடக்கும். இந்த புரட்டாசி மாதம் சிம்மராசிகார் மீட்டெடுக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவேன். நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, மலை மீது அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் அங்கே சென்று இறைவனை வழிபட்டாலே, ஆஞ்சநேயருடைய வழிபாடும் லக்ஷ்மி நரசிம்மனுடைய வழிபாடும் முருகருடைய வழிபாடும் எடுத்துக்கொண்டாலே எப்பொழுதும் பிணி என்பது வாராது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.